மாப்பிள, மீன் மண்டப்ப எந்த என்ன பாடு போட போகுது பாரு, சின்ன பின்னமா ஊப்பு.
ஆமாம்,
சூப்பரான ரேஸ் சாப்பிட போறேன்.
எப்படி சாப்பிட்டு வச்சிருக்கேன் பாருங்க, உறிஞ்சி எடுத்தாச்சு.
ஆ சூப்பராக இருக்கும் மாப்பிள.
மண்டே போட மனசே வர மாட்டேங்குது.
ஆ பாருங்க, மீன் நல்லா முரட்டு மீனாக இருக்குங்க, நல்லா பட்டையாக இருக்கு பாருங்க, உள்ளங்க ஏலம் பாருங்க.
அண்ணா, நீங்க மட்டும் தான் மண்டை சாப்பிடலாம்.
சொல்லு இல்லையே. ஆ
இப்ப பாருங்க, என்கிட்ட இருக்க மண்டை எப்படி சாப்பிட்றேன்னு.
ம்
இங்க பாருங்க முட்டை.
முள்ளு இல்லாத மீன் இருக்காதே, ரெண்டு மூணு முள்ள தின்னுட்டேன்னு சொல்லுங்க. கரிசோறு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். ரொம்ப நாளாக ஆகுது வீடியோ போட்டு, அது ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நாங்கள் உணர முடியுது. நிறையா பேர் கமெண்ட்ஸ்லேயும் கேட்குறீங்க, அதனால தான் நான் சொல்கிறேன். மழை காலம் வேற, இதுக்கு இடையில கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்து போச்சு. அதனால் இவ்வளோ காலதாமதத்துக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். இனி வரும் காலங்களில் கொஞ்சம் தொடர்ந்து போடுறதுக்கு வீடியோ முயற்சி பண்ணுறோம். வீடியோ காலதாமதம் போடுறதுக்கு மழை மட்டும் காரணம் இல்லைங்க, நம்ம சைட்லேருந்து கொஞ்சம் ரெஸ்பான்ஸும் கம்மியாகவே வந்துட்டுருக்கு. அதுக்காக தான் இருந்தோம். இருந்தும் கொஞ்சம் வீடியோலாம் பார்த்துருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம வீடியோவை லைக் பண்ணி நம்மளுக்கு முத முதன்னு சொல்லி மெம்பராக இருக்கிறது சுரேஷ் அன்பழகன்கிற ஒரு நண்பர் வந்து அறிமுகமாகி இன்னைக்கு மெம்பராகவும் ஆகிட்டாப்புல. அதை அந்த பேரை இன்னைக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இருந்தோம். இது ரொம்ப அந்த சுரேஷ் அன்பழகனுக்கு எங்களது Village Kari Soru யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொருத்தரும் இதுமாரி மெம்பர் ஆகுனீங்கன்னா நாங்கள் மெம்பரை அடுத்தடுத்த வீடியோவில் யார் யார் மெம்பர் ஆயிருக்காங்கிறதையும் சொல்லுவோம். இது போல் நீங்கள் செய்யலை, இந்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இது கொஞ்சம் ஊக்குவிக்கும், அவ்வளோதான். அதே நேரத்தில் இவர் தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் மெம்பர் சுரேஷ் அன்பழகன். வீடியோ போடாதப்ப தாங்க ஒவ்வொருத்தரும் நம்ம நம்ம மேலே இவ்வளோ பேர் அக்கறையாக இருக்காங்களா, நம்ம வீடியோ இவ்வளோ பேர் லைக் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதே ஃபோன் பண்ணி அவங்க கேட்கையில தாங்க தெரியுது. நைட்டு என்ன ஒரு மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி என்னாச்சு ப்ரோ வீடியோ போடலை, வீடியோ போடுங்க ப்ரோ ப்ளீஸ் அப்படிங்கிறன்னு சொல்லி எல்லாம் கேட்டிருக்காங்க. டேரெக்டாக நேரில் டென்மார்க்லேருந்து ஒருத்தர் இப்போ அடிச்சாப்பிலங்க. லேட்டஸ்ட்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் நண்பர் எங்கே இங்கே பட்டுக்கோட்டைக்காரனார், அவரும் பேசினார். கமெண்டில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ்லேயும் பார்க்குறோம், இதுலேயும் பார்க்குறோம், அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்கு. நிறைய பேர் இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணையில ஒரு நாள் வீடியோ போடாதப்பே இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறாங்களே அப்படிங்கிறத பார்க்கையில எங்களுக்கு ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. எல்லாருக்கும் மிக்க நன்றிங்க. இந்த மாதிரி நிறையா பேர் இருக்கீங்க, எல்லா பேரும் சொல்ல முடியல. உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. இனி வரும் காலங்களில் தொடர்ந்து வீடியோ போடுவோம். இன்னைக்கு ஈடி சேலஞ்சில் என்ன சாப்பிட போகிறோன்னா ரெண்டு பிளேட் அதிசய பொன்னி ரைஸுங்க, விரால் மீன் குழம்பு போட்டு பெரட்டி அடித்து சாப்பிட போகிறோம். கூட பார்த்தீங்கன்னா நல்லா குழம்புல போட்ட மீன் மண்டை வால், உடம்போட பீஸை பாருங்கள், விரால் மீன் பீஸ் முரட்டு மீனுங்க. அதை நல்லா தோசைகளில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திருக்காங்க. முட்டை அவிச்ச முட்டை மூணு இருக்குங்க. இறால், கடல் இறால், அதை பாருங்க தொக்கா செஞ்சு வச்சுருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது.
ஆஹா, அப்படி இருக்குங்க. இதை தான் இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்ச் சாப்பிட போகிறோம்.
மாமா போட்டி.
காலையிலே மார்க்கெட்டு போனோம். ஒவ்வொரு விரால் மீனும் ஒரு கிலோ வந்து நல்லா பெரிய சைஸாக இருந்துச்சுங்க. ஆனால் ஐநூறுரூவா ஒரு கிலோ சொல்லிட்டாங்க. ராட்டும் அதுமாரி தான் ஒரு கிலோ ஐநூறுரூவான்னு சொன்னாங்க. இங்கே விலை அதிகமாக கம்மியாக அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் உங்கள் ஏரியாவிலெல்லாம் எப்படி கொடுக்குறாங்கங்கிறதையும் தெளிவாக சொல்லுங்கள். மாப்பிள்ள என்ன டைம் ஆகி ஆகிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சாப்பிட்றலாமா?
கண்டிப்பாக சாப்பிட்றலாம். ரொம்ப ஜெயிச்சிடலாம்.
சாப்பிட்றது மட்டும் இல்லை, ஜெயிச்சிடலாமா? ஆ ஆ
ரொம்ப பசியாகவும் இருக்குது. இன்னைக்கு இந்த வெரைட்டியெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் அடித்து துவம்சம் பண்ணிடுவோம். இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு எல்லாம் ஒரு சரியான மீல்ஸ் மாதிரி சூப்பரான மீல்ஸு.
ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டுமா ஆ ஆ ஆ ஆ ரெண்டு மாதமாக எம்டியாக கிடந்துச்சு.
இதை ஒரு புடி பிடிக்க போகிறோம் இப்போ. ஆமாம், எப்படியா கடந்து பித்து வத்தி பித்து குடல் கிடலாம் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ ஏற்றிட வேண்டியதான். ஆமாம்,
இந்த வீடியோ போடுவோம் அந்த வீடியோ போடுவோன்ட்டு வெறும் இட்லி தோசையுமா டெய்லி தின்னாச்சு.
இட்லி தோசை தின்னு வயிறு உப்புன்னு தான் மிச்சம், தண்ணி குடிச்சதான் மாமா மிச்சம். அதை பேச வேண்டாம் மாமா, இதை ஆரம்பிப்போம்.
சரி ரைட்டு ரைட்டு. வெட்டுக்கலையே என்ன உங்கள் டீம் நல்லா வலுவாக இருக்கா?
சொல்லுண்ணா.
சாப்பிட்றலாமா?
கண்டிப்பா மூணு பேர் இருக்கோம்ல, நீ மூணு பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நீ போட்டியில நாங்களாம் வின் பண்ண போறோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி ரைட்டு ரைட்டு. மூணு பேர் சாப்பிட்றாங்களா ரெண்டு பேர் சாப்பிட போகிறாங்களான்னு தெரியல. ஆ எப்படியோ சாப்பிட்டு ஜெயிச்சிருவாங்கிற.
கண்டிப்பா செஞ்சிருவோம்.
கிச்சா
நானும் கண்டிப்பா ஜெ- ஜெயிச்சிருவேன்.
ஜெயிச்சிருவா நீ, எல்லாம் சாப்பிட்ருவ. ஆ மச்சக்கால நீ என்ன சாப்பிட்றியா?
மச்சக்கலை
சாப்பிட்டு ஜெயிச்சிருவியா? என்ன ஜெயிச்சிருவியா? என்ன பிடிக்கும் உனக்கு இதில்? எது
பேர் என்ன?
மீனா? மீன் மண்டையா? மீன் வாழா? இதா? ஆ இதான் பிடிக்குமா? சரி ரைட்டு. மீன் வால் பிடிக்குங்கிறான். ரைட்டு. வாழுத்தனம் பண்ணுற ஆளுக்கு வாழுத்தனம் பிடிக்கும். வழக்கம் போல் இன்னைக்கு போட்டியில் மூணு பேர் கலந்துக்கிறோம். சாரி, மூணு டீமாக கலந்துக்கிறோம். மாப்பிள்ளை ஒரு டீமாகவும் நான் ஒரு டீமாகவும் இவங்க மூணு பேரும் ஒரு டீமாகவும் செயல்பட போகிறாங்க. இந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு, தோக்குறவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் காத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டையுமே வெயிட் பண்ணி பாருங்க. வெட்டுக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்காம போட்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாம் நினைக்கிறேன்.
சொல்லுண்ணா. ஆ ஆமாண்ணா.
ரைட்டா?
ஆ
ஏன்னா எனக்கு பசி வந்துட்டு
எனக்கு எச்சி ஊறுது மாமா.
அதனால தான்.
ஆ
சரி சரி சரி,
சரி.
ஆ ஆ
ஓகேவா?
ஆ okay.
Okay, ready, one two three.
ah ah
மாப்பிள மீன் மண்டப்ப எந்த என்ன பாடுபட போகுது பாரு, சின்ன பின்னமா போகுது.
மாமா அஞ் ஆமாம், வறுத்த மீன் எப்படி சாப்பிட்றோம் பாருங்க.
சொல்லுவாப்ல. ம் ம்
தவால போட்டது எப்படி போடுறோம் பாருங்க. அதில் போய் ஆமாம், மு முள்ளே இல்லை.
மாப்பிள மாப்பிள்ளை முள்ளு இல்லாத மீன் இருக்காது.
ஆமாம், எப்படி ஒரே தான். ம்
ரெண்டு மூணு முள்ளை தின்னுட்டேன்னு சொல்லுங்க. முள்ளே இல்லைங்க காணாடா, அதுக்காக முள்ளு இல்லைன்னு சொல்லாதீங்க, முள்ளை தின்னுட்டேன்னு சொல்லுங்க.
ரொம்ப ஒரு முள் வந்துட்டு ரெண்டு முள் இருக்கும். ஆமாம், இருந்தாலும் மற்ற மீனோட அந்த மீனில்
பார்த்து ஓட்டை போட்டுற போது பார்த்துங்க.
கம்மியான முள் இருக்குது, சென்டரில் மட்டும் இருக்குது.
சரி ரைட்டு. ம் வியூவர்ஸுக்கு ரொம்ப ஓவரா பண்ணுறோன்னு சொல்லிட்டு முள்ளெல்லாம் தின்னுட்டு மாட்டிக்காதீங்க.
இல்லைம்மா, கரெக்டாக எடுத்துட்டேன், அதனால தான் இருக்குது.
ஆ சரி
சூப்பரான ரேஸ் சாப்பிட போறேன்.
இங்க பாருங்க, விரால் மீன் சாப்பிட போனேன். முள்ளுதான்.
அண்ணா நீங்க மட்டும் தான் மண்டை சாப்பிடலாம்.
சொல்ல விட்டீங்களே. ஆ
இப்ப பாருங்க என்கிட்ட இருக்க மண்டை எப்படி சாப்பிட்றேன்னு.
ம்
ம்.
மாமா பிராணு வேற லெவல் மாமா இன்னைக்கு அந்த தொக்கு, எறா தொக்கு.
ஆ ஆ சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் மாப்பிள்ளை.
அப்பா அப்பா அவ்வளோ டேஸ்ட்டு. ம்
உங்கள் சைடில் சொன்னால் சைடிஷ் சூப்பராக இருக்கும்.
இன்னொரு அஞ்சு கிலோ வாங்கியிருந்தாங்கன்னா பத்திரிக்காய் இருக்குது. ஏன்னா இவ்வளவு ஆயிரம் இவ்வளவு தான் மாமா இருக்குது, கம்மியாக இருந்துச்சு.
ம் ஆ ஆ பாருங்க, மீன் நல்லா முரட்டு மீனாக இருக்குங்க. நல்லா பட்டையாக இருக்குது பாருங்க. உள்ளங்க ஏலம் பாருங்க. ஒரு மீனாக வயிறு நம்பிட்டுங்க.
இங்கே பாருங்க கோழி முட்டை.
வச்சுக்கடா, என்ன பணம் கொறிக்கிற ரோட்டில் ஜெயிக்கிறியா? எதுடா வாட்செலாம் புதுசாக கட்டியிருக்க?
அப்பதான் வந்து
ஆ அப்பா வாங்கிட்டேன். ஆ சூப்பராக இருக்குடா
என்ன வெட்டுக்கலையே, என்ன முடிச்சுக்க எப்படி இருக்க?
மாமா.
ம்
இங்க பாருங்க முட்டை.
மாப்பிள்ளை.
மாமா
ராட்டை பாருங்க மாப்பிள்ளை, அப்படியே இது என்ன புரோட்டீனு மாவு சேர்த்து எல்லாருக்கும் போலாங்க. அப்படியே மாவு மாதிரி வருதுங்க.
வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னே சாப்பிட்டு முடிச்சியா? இப்போ எங்கே இருக்கு எல்லாம் காலி பண்ணிட்டீங்களே மாமா.
ஆ ம் ம் ஓகே மாப்பிள்ள.
அடுத்த வீடியோ வெறும் ராட்டு தான் ஃபுல்லாகவே. மீன் குழம்பு ஆமா, ம் மாங்காய் பாட்டெல்லாம் அது ஒரு டேஸ்ட் ஆகும். ம்
மாங்காய்னாலே மீன் குழம்பு மாப்பிள்ளை.
பா ம் மாமா பிராமின நாக்கை தொங்க விட்டுருக்கு.
மீன் மீன் குழம்புனாலே மாங்காய் தான். ஆ ஆ
இந்த நாக்கால இந்த நாக்கை நக்கி இழுக்கிற பாருங்க. இப்போ எப்படி சாப்பிட்டு வச்சிருக்கேன் பாருங்க, உறிஞ்சி எடுத்தாச்சு.
ஆ சூப்பராக இருக்கும் மாப்பிள்ள.
மண்டை போட மனசே வர மாட்டேங்குதே.
ஆ விரா மீன் குழம்புல போட்டதுங்க, சரி டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. மீன் குழம்பும் மாங்காயும் பிரிக்க முடியாத ஒண்ணுங்க, நகையும் சதையும் போலங்க. ஏய் பனிஷ்மெண்ட் தான் வாங்க போகிறோம்ட்டு பொறுமையாக சாப்பிடக்கூடாது. பனிஷ்மெண்ட் அப்புறம் டபுளாக கொடுத்துட வேண்டியதான்.
டேபிள் வச்சிருக்கேன்.
ம்
அண்ணா குழம்புல போட்ட ஒட்டு மாங்கா சூப்பராக இருக்குண்ணா.
ஆ ஆ
மீன் குழம்புல போட்டது.
ஆ மீனோட சத்தெல்லாம் அதில் இறங்கியிருக்கும் மாங்காயில்.
ம் ஆமாம், சதா பாருங்க அவ்வளோ இருக்கு பாருங்க.
ஆ
குழம்பு பத்தலன்ட்டு நிறையா வச்சுக்கிட்டேன்.
ம் என்ன
கடைசியில் ரெண்டு குழம்பு பத்தாதுன்ட்டு.
இந்த சோறு இன்னும் சுடுதுங்க.
ம்
சோறு சுடுது.
ஆ பாருங்க, கையை வச்சாலும் சுடுது.
ம் ஆ ஆ எங்கள் வீட்டில் மோரே சுடும், அதனால தான் ஆற்றி கொடுப்பாங்க.
ஆ ஆ சோறு சுட்டனால தான் சாப்பிட முடியுது.
எங்கள் அம்மா மோரை ஆற்றி கொடுப்பாங்க, சுடுறதுனால தான் ஆற்றி கொடுக்குறாங்க.
ஆ ஆமாம்.
ம்
ஆமாம், மோர் ஆட்டி கொடுத்துட்டு பொறுமையாக வாங்க, நான் போகிறேன்.
ஆ முடிச்சிட்டியா மாப்பிள்ள? ஆ என்ன பார்லிமெண்ட்டில் தட்டுற மாரி போய் ட்ரெயின் இருக்கும். அதான் மணி எத்தனை பாரு, ரெண்டாவதா?
ரெண்டு.
வா.
ஐயாப்பா மணி அஞ்சாவது போகுதுங்க, ரெண்டு மணியா. போட்டி வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சு. இன்னைய போட்டியில் இலையில வச்சிருந்த எல்லாத்தையும் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சு ஜெயிச்சது நம்ம மாப்பிள்ளைங்க.
ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் மாப்பிள்ளை கொஞ்சம் இந்த இன்னைக்கு பொறுத்தவரையில நல்லா முண்டி முரண்டு இழுத்து சாப்பிட்டாப்லங்க. நானும் சாப்பிட்றல தான் முடிந்தேன், முடியலை. எல்லாத்துலேயும் கொஞ்சம் சாப்பிட்றது, எதுவுமே மிச்சம் வைக்கக்கூடாதுன்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே மீனெல்லாம் சாப்பிட்றது. அது என்னன்னா முடியலை, பெரிய மீனாக நான் எடுத்துக்கிறது. அதனால் என்னால் சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் மிச்சப்பட்டு போயிட்டு. இப்போ வெட்டுக்கிளி டீம் சொல்ல வேண்டியதில்லை, ஏதோ அது இதுன்னு சாப்பிட்டான். கிச்சா கொஞ்சம் சாப்பிட்ருப்பான், வெட்டுக்கிளி கொஞ்சம் சாப்பிட்டேன்னு சொல்லுவாப்புல. மச்சக்காரன் அவன் மீனை தெரியாது, அது பிச்சு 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 தின்னுட்டாங்க. ஏதோ அங்கே மொத்தம் மூணு பேர் சேர்ந்து பனிஷ்மெண்ட்டுக்கு வாங்குறதுக்கு தயாராகிட்டாங்க. சரி ஓகே, இருந்தாலும் இன்னைய போட்டியில் வெற்றி பெற்றதை நம்ம மாப்பிள்ளைக்கு இந்த ஆயிரம் ரூபாய அன்பளிப்பை கொடுத்துருவோம். நம்ம மாப்பிள்ளை இந்தாங்க.
மாமா வா, ரொம்ப நாளாச்சு.
ஆ ஆ
வாடி, நல்ல சாப்பாடு, நல்ல சைடிஷ் வேற.
ஆ
இன்னைக்கு போயிட்டு ஒரு புடி பிடிச்சிட்டு.
ஆயிரம் ரூபா பணம் வேற.
ஆமாம், பணம் வந்தது இதுக்கு தானே வந்திருக்கு. இப்போ
இப்போ சீக்கிரமாக போய் படுத்துருவீங்களா?
இன்னைக்கு ரொம்ப ஓவரே வேலை, அதனால இன்னைக்கு சீக்கிரம் வேலையை முடிச்சிட வேண்டியதான் போய்.
ம் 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 போய் நெப்போலியனை போய் பார்க்கணும் வரா?
ஆ
ம் பாரு.
ஆமாம், அவர் வர ஒரு மாசமாக வரால, அவர் கோவமாக இருக்கார் என் மேலே.
ஆ சரி ரைட்டு.
ஆ.
விவார்ஸ், தொடர்ந்து உங்களோட ஆதரவு பெருகட்டும். வீடியோ கண்டினியூஸாக வரும். மிக்க நன்றி.